சன் டிவியில் வந்து மிகப்பெரிய ஹிட்டான ஒரு தொடர் தான் நாதஸ்வரம். ஸோ அதில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமான சின்னத்திரை நடிகை தான் ஸ்ருத்திகா. அதை தொடர்ந்து சன் டிவிலேயே வந்த நிறைய சீரியல்களை நம்ம இவங்களை பார்த்துருப்போம். சீரியல் மட்டும் இல்லாமல் பாலு தம்பி மனசிலே, மதுரை டு தேனி, வேங்கை, வெண்ணிலா கபடி குழு போன்ற நிறையா தமிழ் திரைப்படங்கள்லேயும் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை ரெண்டுலேயுமே பிஸியாக இருக்காங்க. இவங்க கடந்த வருஷம்தான் சீரியல் நடிகர் ஆரியனை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நிலையில தான் ரெண்டு பேரும் சேர்ந்து சோஷியல் மீடியாஸில் ஒரு குட் நியூஸை ரசிகர்கள்ட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ரித்திகா பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம்மா. ஸோ அந்த சந்தோஷமான விஷயத்தை தான் அவங்களே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி கேப்ஷனில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெரிய பொறுப்பு வருது, எங்களோட குடும்பம் மற்றும் நண்பர்களின் அன்பு மற்றும் ஆதரவோட எங்களோட பயணம் தொடர்கிறது. நாங்கள் இப்போது பெற்றோராகியிருக்கோம். எங்களோட வாழ்க்கையில் ரொம்ப நாள் நாங்கள் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பகுதியில் இப்போ என்ட்ராகிறோம். எல்லாம் வல்ல இறைவனை அனைத்து ஆசீர்வாதங்களோட நாங்கள் கர்ப்பமாக இருக்கோம் அப்படிங்கிறத நாங்கள் வெளி உலகத்துக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக நாங்கள் சொல்லிக்கிறோம். எங்களை பின்தொடர மறக்க வேண்டாம். நிறையா அப்டேட்ஸ் நாங்கள் கொடுக்க இருக்கோம். இந்த சமூக ஊடக குடும்பத்திலிருந்து நிபந்தனையற்ற அன்பும் ஆதரவும் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரித்திகா மற்றும் ஆரியன் அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே ஆரியன் மற்றும் ஸ்ரித்திகா ரெண்டு பேரோட ரசிகர்களுமே ரொம்பவும் சந்தோஷமாயிட்டாங்க. அதோட அவங்களோட வாழ்த்துக்களை ரெண்டு பேருக்குமே தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ Tamil Bright சார்பாக நாங்களே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம். கங்க்ராட்ஸ். நீங்களும் உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு சின்ன திரை வெள்ளித்திரை செய்திகள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம Tamil Bright சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணி வைங்க. டெய்லியுமே புது புது விஷயங்கள் உங்களை தேடி வரும். நீங்களும் ஃப்ரீயாக பார்த்து ரசிக்க முடியும்.